வணக்கம், நான் அப்பு கலை. பயணங்கள் முடிவதில்லை. குரங்கணி பயணம். சாலைகளுடைய வளைவுகளும் அதனுடைய தொடர்ச்சியும் ஒரு பெண்ணை நமக்கு நினைவுபடுத்துகிறது. மேலே செல்ல செல்ல குளிர்ச்சி கூடிக்கொண்டே போகிறது. வான் மேகங்கள் வெள்ளை நிறத்தில் ஆடை உடுத்தியது போல பட்டாடையில், அதாவது பச்சை பட்டாடையில் வெள்ளை ஜரிகை இட்டது போல அழகான மேகங்கள் இருக்கு. அதற்கு இடையில நீல நிறத்துல சின்ன சின்ன முத்துக்களை பதித்தவாறு ஒரு அழகான சேலை நெய்த பெண் எப்படி இருப்பாளோ அது போல பயணம் இருக்கு. அதிகமான கூட்ட நெரிசல் இல்லாதனால மெதுவாகவும் நிதானமாகவும் வளைவுகள்ல மிகவும் கவனமாகவும் நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்ளணும். நிறைய நிறைய இடங்களில் பயணங்கள் சிறப்பாக அமைவதற்கு நம்முடைய வழித்துணையாக சிலர் நமக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பார். அது போலவே உன் கணவர் அப்பு அவர்கள் சிறந்த வழிகாட்டியாகவும் தோழராகவும் இந்த பயணத்தில் இருக்கிறார். நன்றியுடன் பயணங்கள் முடிவதில்லை. குரங்கணியை நோக்கி வளைவான சாலைகளில் இருந்து.